ஆண்டவர் இன்றைக்கு யாரை கொண்டும் அற்புதங்களை செய்ய முடியும், எவைகளை கொண்டு அற்புதம் செய்ய முடியும். இல்லை இல்லை, அவங்கள தான் கர்த்தர் பயன்படுத்துவார். இல்லை, யோவான் ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது, சொல்லுகிறான், இங்கே ஒரு சிறு பையன் இருக்கிறான், அவன் கையிலே சில மீன்களும் சில அப்பங்களும் இருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமுண்டாகட்டும். பல ஆயிரம் ஜனங்களை போஷிக்கிறதுக்கு தேவன் அந்த சிறு பையனையும் அவன் கையில் இருந்ததையும் பயன்படுத்த முடியுமானால் யாரை கொண்டும் தேவன் அற்புதம் செய்வார். இங்க வேதம் என்ன சொல்லிக் கொடுக்கிறது சரியாய் உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த கற்ஜாடியை நீங்கள் பார்க்கிற போது அதிலே ஒன்றுமில்லாத ஒரு நிலைமை, வெறுமனாய் இருந்த ஒரு கற்ஜாடி. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் தான் அதை நிரப்புகிறார். ஆண்டவர் பாருங்க, அற்புதங்கள் நடக்கிறதுக்கு ஒருவேளை ஒன்றும் இல்லாத நிலைமையில் வந்தினாலும் பிரச்சனை இல்லை. எலிசாவின் இடத்துல வந்த தோண்டி எப்படி வந்ததுன்னு சொன்னால், அதுக்குள்ளே என்ன இருக்கிறதா, உப்பு போடப்படு, உள்ளே உப்புடன் வந்த தோண்டி. குணாதிசயங்கள், தன்மைகள், தேவன் இப்படி அநேக காரியங்களோடு கூட நீங்கள் வரலாம், ஒன்றுமில்லாமல் வரலாம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் பயன்படுத்துகிறதுக்கு போதுமானவர். ஒன்றே ஒன்று தான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பெரியதோ சிறியதோ நீங்க யோசிச்சு பாருங்க, இவைகளெல்லாம் சாதாரணமான பயன்பாட்டிலே இருந்தவைகள். அந்த கற்ஜாடி எதுக்கு பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்ததுன்னு சொன்னா, ஒரு சாதாரணமான பயன்பாட்டுக்கு, வருகிறவர்கள் போகிறவர்கள் தங்கள் கால்களை கழுவிக்கொள்ளுகிறதுக்காக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. அந்த தோண்டி அப்படிதான், சாதாரண பயன்பாட்டுக்கு, பெரிய மதிப்பில்லாதவைகள், பெரிய விலை இல்லாதவைகள். உப்பு ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும், எல்லாரும் பயன்படுத்தக்கூடியது, ரொம்ப மலிவானது, எங்கும் கிடைக்கும், எல்லா இடங்களிலும் இருக்கும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். வேதம் என்ன எதிர்பார்க்குன்னு சொன்னால், சாதாரணமானவைகளை கொண்டு பாருங்க, இந்த எலிசா அந்த தோண்டியிலே உப்பை போட்டு அதை கொண்டு போய் என்ன செய்கிறதை பார்க்கிறோம். தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக அதை கொண்டு போய் அந்த நீரூற்றிலே போடுகிறான். வேதம் சொல்கிறது, அந்த நீரூற்று என்ன செய்கிறதை பார்க்கிறோம், ஆரோக்கியமாகிறது. ஒன்றே ஒன்றுதான், தேவனுக்காக நீங்கள் பலத்த காரியங்களை செய்யணுமா, கற்ஜாடியும் அற்புதம் செய்யும், தோண்டியும் அற்புதம் செய்யும். பெரிய அளவில் கர்த்தர் பயன்படுத்தணும்னா கற்ஜாடி பாருங்களேன், ஒன்றும் ஆகலை, அப்படியே இருக்கும்.
ஆண்டவர் யூஸ் பண்ணிப்பார். அதோட கூட அது என்ன செய்ததான் அப்படியே இருந்தது. ஆண்டவரே என்னை அப்படியே விட்டுருங்க, சும்மா வரேன் போகிறேன், ஏதோ முடியிற நேரத்தில் என்ன பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொன்னால், அந்த கற்ஜாடி ஒரு சின்ன குடும்பம் அந்த கல்யாண வீட்டுக்கு வந்த கொஞ்சம் பேருக்கு ஆசீர்வாதமாக இருந்தது. மண் பாத்திரம் அந்த தோண்டி நொறுக்கப்பட்டது, உடைக்கப்பட்டது, உருத்தெரியாமல் என்ன செய்யப்பட்டதான் அந்த ஊற்றிலே அது என்ன செய்யப்படுகிறது, விழுந்த போது ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நீரூற்று அந்த தேசம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்டது. நீரூற்றை ஆளுகை செய்தது, நிலத்தை ஆளுகை செய்தது, அந்த தேசத்து குடிகளை ஆளுகை செய்தது. பெரிய அளவில் கர்த்தராலை பயன்படுத்த விரும்பினீங்கன்னு சொன்னால் தங்களை உடைக்கிறதற்கு ஒப்பு கொடுங்கள், கர்த்தர் மகிமையானவைகளை செய்வார். ஏன்னா கிதியோன் கையிலே இருந்த அந்த மண் பானை உடைக்கப்பட்ட போது உள்ளே இருந்த அந்த தீப்பந்தம், உள்ளே இருந்த அந்த வெளிச்சம் மனுஷர்களுக்கு முன்பதாக பிரகாசிக்கிறது. இன்றைக்கும் தேவன் எதிர்பார்க்கிறது தான். எல்லாம் சாதாரணமானவைகள், எல்லாம் எளிதிலே கிடைக்கக்கூடியவைகள். ஒன்றே ஒன்று தான், தேவனுடைய கரத்திலே விசுவாசத்திலே ஒப்பு கொடுக்க முடியுமானால் கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கும் தேவனுடைய எதிர்பார்ப்பு அதுதான். நூறு சதவீதம் விசுவாசம் உள்ளவர்களாய் ஆண்டவரே இன்றைக்கு என் மேலும் உம்முடைய வரங்களை ஊற்றும், இன்றைக்கு என்னை குணமாக்கும், இன்றைக்கு என்னை விடுதலை ஆக்கும் என்று சொல்லுகிற போது எந்த சூழலிலும் இருந்து நம்மை விடுவிக்கிறவர் நம்மத்திலே இருக்கிறார்.